ஆறாம் வகுப்பு சிக்ஸ்த்து யூனிட் டேர்ம் ஒன்றுலேருந்து சுட்டெழுத்தும் வினா எழுத்தும் பற்றி பார்க்கலாம். சுட்டெழுத்து அப்படின்னா ஒரு பொருளை வந்து நம்ம சுட்டி காட்டுறது தான் வந்து சுட்டெழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த அப்படின்னு ஒரு பொருளை வந்து சுட்டி காட்டுறது தான் வந்து சுட்டெழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஆ, இ, உ வந்து சுட்டெழுத்தாக வந்து ஸ்டார்டிங்கில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊ வந்து ஸ்டார்ட் சங்க காலத்தில் வந்து இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து ஊங்கிற வார்த்தை வந்து வழக்கத்தில் பயன்படுத்துகிறது இல்லை. அதுக்கப்புறம் வந்து சுட்டெழுத்தை வந்து அஞ்சு வகையாக பிரிக்கிறாங்க. அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, சேய்மை சுட்டு, சுட்டு திரிபு அப்படின்னு அஞ்சு வகையாக வந்து பிரிக்கிறாங்க. அகச்சுட்டு அப்படி அப்படின்னா இது வந்து சுட்டு எழுத்தை வந்து நீக்கினால் பொருள் தராது அப்படின்னு சொல்கிறாங்க. சுட்டு எழுத்து அப்படின்னா ஈ ஆதன. இப்போ வந்து அந்த ஈ ஆவை வந்து நீக்கினா பொருள் தராமல் இருந்துச்சுன்னா அதுதான் அகச்சுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இவன், இவன் இல்லைன்னா இவள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதில் வந்து ஈயை வந்து எடுத்துட்டால் வன் அப்படின்னு வரும். அப்போ வன்னுங்கிறது வந்து ஒரு பொருளாக வந்து அமையாது. அதனால் வந்து அகச்சுட்டுனா சுட்டு எழுத்தை வந்து நீக்கினா பொருள் தராது அப்படின்னு சொல்கிறாங்க. புறச்சுட்டு அப்படின்னா இது வந்து சுட்டெழுத்தை வந்து நீக்கினாலும் பொருள் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்நீர்வீழ்ச்சி அப்படின்னா அந் ஆவை வந்து எடுத்துட்டால் நீர்வீழ்ச்சி அப்படின்னு வரும். அப்போ வந்து நீர்வீழ்ச்சிங்கிறது வந்து ஒரு பொருளை வந்து பொருளை வந்து குறிக்கும். இப் அப்புறம் வந்து இம் இம்மலை அப்படின்னா அந்த ஈயை வந்து எடுத்துட்டால் மலை அப்படின்னா மலையும் ஒரு வந் ஒரு பொருளை வந்து தரும். அதுக்கப்புறம் வந்து அண்மை சுட்டு. அண்மை சுட்டு அப்படின்னா இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு. இது வந்து அருகில் உள்ளதை வந்து கூறுறது தான் வந்து அண்மை சுட்டு. பக்கத்தில் இருக்கிற பொருளை வந்து கூறுறது தான் அண்மை சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அண்மை சுட்டு வந்து ஸ்டார்டிங் ஈயில் தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஈயில் ஸ்டார்ட் ஆகிற சுட்டெழுத்து எல்லாமே வந்து அண்மை சுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சேய்மை சுட்டு அப்படின்னா தூரத்தில் இருக்கிறவங்கள வந்து குறிக்கிறது. அப்போது அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம் அப்படின்னு தொலைவில் இருக்கிறத வந்து கூறுறது தான் வந்து சேய்மை சுட்டு. சேய்மை சுட்டு எழுத்து வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஆல தான் வந்து ஸ்டார்ட் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து சுட்டு திரிபு. சுட்டு திரிபு அப்படின்னா வந்து ஒரு வேர்டு.
புறச்சுட் புறச்சுட்டும் சுட்டு திரிபும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒத்தி போகும். இப்போ வந்து இல்லை, புறச்சுட்டில் இருக்கிறது தான் வந்து சுட்டு திரிபு. இப்போ வந்து அம்மரம் அப்படின்னுக்கிறத வந்து அந்த ப்ளஸ் மரம் அப்படின்னு பிரித்தாலும் ஒரே மீனிங் தான் தரும். அம்மரம் அப்படின்னாலும் ஒரே மீனிங் தான். அதே மாதிரி இவ்வீடு அப்படின்னாலும் ஒரே இவ்வீடுனாலும் ஒரே அர்த்தம் தான். இந்த ப்ளஸ் வீடு அப்படின்னு போட்டாலும் இந்த வீடு அப்படின்ட்டு ஒரே பொருளை தான் வந்து கூறும். இப்போ வந்து அது பிரித்தா வந்து ஒரு மாற்றத்தை வந்து பெறும். அப்படி மாற்றத்தை பெற்றாலுமே வந்து பொருள் தரும். அதுதான் வந்து சுட்டு திரிபு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அந்த புறச்சுட்டில் எடுத்துக்காட்டு பார்த்தோம் இல்லைங்களா, அந்நீர்வீழ்ச்சி. அப்போ அந்த ப்ளஸ் நீர்வீழ்ச்சினாலும் பொருள் தருது. இப்போ இம்மலை அப்படின்னா இந்த ப்ளஸ் மலை, மாற்றம் பெற்றும் ஒரு பொருளை குறி கூ கூறுது அப்படின்னா அது வந்து சுட்டு திரிபு. நெக்ஸ்ட் வந்து டாபிக் வந்து வினா எழுத்து. வினா வந்து ஒரு பொ வினா பொருளை தரும் எழுத்து வந்து வினா எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சொல்லின் முதலிலும் வரும், சில வினாக்களில் வந்து இறுதியிலும் வந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எந்தெந்த எழுத்தில் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இப்போ வந்து முதலில் வரப வருபவை வந்து ஏ, யா. எங்கு, யாருக்கு அப்படின்னு கேள்வி நம்ம எழுப்புகிறோம் இல்லைங்களா, அதில் வந்து முதல்ல வர்றது. அப்புறம் இறுதியில் வருபவை அப்படின்னா ஆ, ஓ. பேசலாமா, தெரியுமோ அப்படின்ட்டு அந்த மா, இம்மு ப்ளஸ் ஆ வந்து மான்னு வருமா. அப்புறம் தெரியுமோ அப்படின்னா இம்மு ப்ளஸ் ஓ பெரிய ஓ வருதா. அப்புறம் முதலிலும் இறுதியிலும் வருபவை வந்து ஏ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏன், நீதானே அப்படின்ட்டு இறுதியிலும் வரும், ஃபஸ்ட்லேயும் வர்றது வந்து ஏ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து வினா எழுத்தை வந்து ரெண்டு வகையாக வந்து பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து அகவினா, இன்னொன்று வந்து புறவினா. அகத்தே இருந்து பொருளை தருவது வந்து அகவினா. இப்போ வந்து எது, யார், ஏன். இப்போ வந்து இந்த வினா எழுத்தை வந்து நீக்கினாலும் வந்து பொருள் வந்து தராது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஏவை எடுத்துட்டால் தூண் வரும். அப்போ வந்து அது ஒரு பொருளை வந்து தராது. அப்புறம் புறவினா. புறவினா அப்படின்னா புறத்தே வருவது. இப்போ வந்து அவனா, அவனா, வருவானோ அப்படின்னா வினா எழுத்துக்களை வந்து நீக்கினாலும் வந்து பொருள் தரும். இப்போ அவனா, நானா, இன்னு ப்ளஸ் ஆ வந்து அவனா அப்படின்னு வருமா. இப்போ வந்து அந்த ஆவை வந்து நீக்கினாலும் அவன் அப்படின்னு ஒரு பொருளை வந்து தரும். இதுதான் வந்து புறவினா.
உங்களுக்கு வந்து டெக்ஸ்ட் புக்கில் பின்னாடி இருக்கிற one word, five marks, ten marks, இல்லை அந்த மொழியோடு விளையாடு, அதுக்கெல்லாம் வந்து ஆன்சர் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ஆன்சர் நான் எழுதி போடுறேன்.